கோவில்களில் என்றுமே அருளே ஊற்றெடுக்கிறது. என்றுமே அருளே ஊற்றெடுக்கிறது. புத்தாண்டில் அள்ளிச் செல்ல கவி பக்தர்கள் நாம். புத்தாண்டில் அள்ளிச் செல்ல கவி பக்தர்கள் நாம். மீண்டும் கொல்லப்பட்டார் தேசத்தந்தை. மீண்டும் கொல்லப்பட்டார் தேசத்தந்தை. நூறு நாள் வேலை திட்டத்திற்கு காந்தியின் பெயர் நீக்கம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு காந்தியின் பெயர் நீக்கம். பிரியாணி சலித்து போன அல்லா தயிர் சாதத்துக்கு மாறிக்கொண்டார். பிரியாணி சலித்து போன அல்லா தயிர் சாதத்திற்கு மாறிக்கொண்டார். பாவம் முருகன் ஆட்டுக்கால் பாயாவை ஸ்விக்கியில் ஆர்டர் செய்யும் முயற்சியில். பாவம் முருகன் ஆட்டுக்கால் பாவ பாயாவை ஸ்விக்கியில் ஆர்டர் செய்யும் முயற்சியில். விடிந்தும் விடியாமலும் ஆட்டோக்களில் பயணம் செய்யும் ரோஜா மொட்டுகள். விடிந்தும் விடியாமலும் ஆட்டோக்களில் பயணம் செய்யும் ரோஜா மொட்டுக்கள். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள். தொலைந்து போகாமல் இருப்பதற்காக கைப்பிடிக்கிறேன். தொலைந்து போகாமல் இருப்பதற்காக கைப்பிடிக்கிறேன். கைப்பிடித்ததாலேயே தொலைந்து போகிறேன். கைப்பிடித்ததாலேயே தொலைந்து போகிறேன். தூய்மைக்கு உத்தரவாதம். தூய்மைக்கு உத்தரவாதம். பாலியல் குற்றவாளிகளுக்கு பாசிச சலவை இயந்திரம். பாசிச சலவை இயந்திரம். கரு இருக்கும் ஊர் கல்லறையாகி போனது. கரு இருக்கும் ஊர் கல்லறையாகி போனது. தற்குறி தலைவன் வருகை.